அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமானதொரு தின்பண்டம் தான் செய்ய போகிறோம். என்னென்னு பார்க்கலாமா? வாங்க, முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம். கோதுமை மாவு 2 கிண்ணம், பொடித்த சர்க்கரை 1.5 கிண்ணம்,
பால் 1.5 கிண்ணம்,
வெண்ணெய் தேவையான அளவு. இப்போது இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா கலந்துக்கோங்க. கோதுமை மாவு 2 கிண்ணம் போட்டுக்கலாம். 1.5 கிண்ணம் பொடித்து வைத்த சர்க்கரையை சேர்க்கவும். இரண்டையும் நன்றாக கலந்து விடவும். சிறிதளவு ஏலக்காய் தூள் சேர்க்கவும். ஒரு தேக்கரண்டி சோடா உப்பு சேர்க்கவும். இதையெல்லாம் நன்றாக ஒன்று சேருமாறு கலந்து விடவும். பிறகு எடுத்து வைத்திருக்கும் மாவுக்கேற்றாற்போல் சிறிதளவு உப்பு சேர்க்கவும். இதில் 2 தேக்கரண்டி வெண்ணெயை சேர்க்கவும். 1.5 கிண்ணம் பால் சேர்த்து நன்றாக கலக்கவும். ஒரு மூடி வெண்ணிலா எசன்ஸை சேர்க்கவும். இதை எல்லாத்தையும் தோசை மாவு பதத்திற்கு நன்றாக கலந்து விடவும். இதனை ஒரு கிண்ணத்தில் நெய் தடவி அரை கிண்ணம் அளவிற்கு ஊற்றி குக்கரில் வைக்கவும். இதில் குக்கரில் அடியில் ஒரு கிண்ணம் வச்சு மேலே ஒரு தட்டு வச்சு ஒரு 10 நிமிஷம் அதை முன்னாடியே தயார் பண்ணி வச்சுக்கணும். இப்போது நம்ம ஊற்றி வச்சுருக்க கிண்ணத்தை ஒவ்வொன்றா அதில் வைக்கணும். இதில் கம்மியாக தான் ஊற்றணும், ஏன்னா வெந்ததுக்கப்புறம் இது நல்லா மேலே வரைக்கும் வரும். இதை மூடி விசில் போடாமல் ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் மிதமான தீயில் வைக்கணும். இப்போ அதை திறந்து பார்த்திங்கன்னா நமக்கு அருமையான கேக்கு தயார்.
உங்களுக்காக இந்த செய்முறையை செய்து காட்டியவர் தனுஸ்ரீ. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கருத்து பெட்டகத்தில் உங்களுடைய கருத்தை பதிவிடுங்க. மீண்டும் வேறு ஒரு காணொலியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.